ShreeTvSpiritual சேனலிலே சிம்மராசி அன்பர்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதும் உங்கள் ராசிக்குள்ளரே சந்திரன் பூர நட்சத்திரத்திலே இந்த வாரத்தை ஸ்டார்ட் பண்ணுவதும் ரொம்ப விசேஷமாக இருக்கு. பூர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனுடைய பிரவேசங்கள் உங்களுக்கு சில மாற்றங்களையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், உங்கள் ராசியினுடைய இரண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ள செவ்வாய் அமர்ந்திருப்பதனாலே உங்களுக்கு சில குழப்பத்தில் குழப்பங்களும் குடும்பத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத கொஞ்சம் இண்டிகேட்டிவாக எடுத்துக்கிடுங்க. ஆனால் ஓவர் கம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறார்கள். அதனாலே உங்களுக்கு லாபம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதில் கொஞ்சம் தைரியமாக எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடமான துலாஸ்தானத்தையும் பார்க்கிறதுனால மூணு அஞ்சு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது ஒரு நல்ல தொடர்பாக அமையும். மூணு ஏழு பதினொன்றுன்னா நார்மலாக சொல்லக்கூடிய காமத்திரிகோணம்னா எண்ணியது எண்ணிய வாங்கு செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் மனதிலே கொண்டு வந்துவிடும். அதனாலே நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. தைரியமாக எந்த காரியமாக செய்தாலும் ஃபேமாக யோசித்து ஆறு அமர பண்ணிவிட்டு அதை எக்ஸிக்யூட் மட்டும் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. வேலை விஷயமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருந்தால் வேலை மாறலாம். வேலை கிடைக்க வேலை சார் புதுசாக அப்ளிகேஷன் போடுறேன், தைரியமாக போடுங்க. வியாபாரத்தில் புதிய விரிவாக்கம் ஏற்படுத்த போகிறேன், தாராளமாக பண்ணுங்க. குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், இதெல்லாம் தைரியமாக செய்யலாம். முயற்சிகளை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதமான வாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பெருநீளாக உங்களுக்கு தொடர்ந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடியது. அதனால் தைரியமாக சில விஷயங்கள் எல்லாம் முடிவெடுக்கலாம். அஷ்டமத்தில் சனி இருந்ததுன்னு பயந்துகிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய பீரியட். ஏன்னா அவர் வக்கரத்தில் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் இந்த பீரியடில் கரெக்டாக நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு மனதிலே என்ன விதமான திருப்திகரமான காரியங்கள் இருந்தாலும் தைரியமாக செய்யுங்க. ராகு அதுக்கு துணை செய்வார். அதனால் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிற கேதுவும் கொஞ்சம் புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். அதனால் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு செய்யறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கன்சல்டேஷன் அப்படின்னு. அந்த மாதிரி அனுபவஸ்தர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா விவரமாக கிளியராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஆஃப் பேக்கடாக முடிஞ்சிடும். அந்த மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். முக்கியமாக வீடு மனை வாங்குவது, வாகனங்களை மாற்றுவது, தரகு அப்படின்னு சொல்லக்கூடிய கல்யாண விஷயங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஹாஸ்பிட்டலில் எந்த இந்த ஹாஸ்பிட்டல் சேரலாமா அந்த ஹாஸ்பிட்டல் சேரலாமா டைலமா இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவசியம் நீங்கள் கிளியராக கேட்டுக்கிட்டு செய்கிறது நல்லது. கடன் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையும் இந்த வாரத்தில் வரும். அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லது. கடன் வாங்கினீங்கன்னா திருப்பி கட்டுவதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு புரியுது. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் நல்லா மனசில் பிடிச்சிக்கணுங்க. எல்லாத்துக்குமே பலம் பலமாக இருக்கக்கூடிய பண வரவு தான் நமக்கு எப்பவும் வேண்டும். அதற்கு ஈஸியான வழி அப்படின்னாக்க குபேரலிங்கம் அப்படின்னு இருக்குது. அந்த சுவாமியை நம்ம வழிபடும் போது அவசியம் நமக்கு பணம் வந்துடும். சென்னையிலே ஒட்டியம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டீஸ்வர சுவாமியை வழிபடும் போது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில ஸ்பெசிஃபிக்காக ராகுகாலத்தின் போது வழிபடும் போது தன வரவுகள் பெருகும் அப்படிங்கிற சூட்சமும் உங்களை புரிந்திருக்கும். அந்த சூட்சமத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியில் சந்தேகம் இருந்தால் அவசியம் கமெண்ட்ஸ் செய்யலாம். உங்களுக்கு தெளிவான முடிவுகளும் வாழ்க்கையிலே நிம்மதியும் அருளான ஒரு சிவகடாட்சமும் உங்களுக்கு என்றும் தொடர்ந்து வரட்டும். வாழ்க வளத்துடன்.